யோசனைகளை ஆயிரம் பேர் உன் முன்னால் எடுத்து வைக்கலாம். ஆனால் கடைசியில் முடிவுகள் என்பது உன்னுடையதாக மட்டுமே இருக்க வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரப்போகின்றது. உன்னுடைய மனதை நீ பக்குவப்படுத்தி கொண்டு உன் அப்பன் என் வார்த்தைகளை இன்று கேட்க வேண்டும். ஏனென்றால் இது தெய்வ வாக்கல்லவா? நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பலிக்கப் போகின்ற வாக்கல்லவா? அதனால் இன்று இந்த நொடி, இந்த கந்தன் என் வார்த்தைகளை கேட்கின்ற நொடி, உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் என்ன நடத்த நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்று புலம்பிய காலங்கள் எல்லாம் முடிந்து அத்தனையும் உன் வாழ்க்கையில் சரியாக நடக்க தொடங்கி இருக்கின்றது. என்றாவது நம் வாழ்க்கையிலும் மாற்றங்கள் வந்து விடாதா, நாமும் இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்துவிட மாட்டோமா என்று எதிர்பார்த்து காத்திருந்த என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்க வந்திருக்கின்றது. நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, இனிமேல் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு பல மாற்றங்களை கொடுத்தே தீரும். என் குழந்தையே, ஒரு மனிதன் மாறுகிறான் என்று நீ வருத்தப்படுகிறாய். எந்த நிலையில் எல்லாம் அவனுக்குள் மாற்றம் வரும் தெரியுமா? யாராவது ஒரு புதிய மனிதரை தன் வாழ்க்கைக்குள் சந்திக்கும் பொழுது, அவர்கள் சிறப்பு வாய்ந்தவர்களாக தன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது, இரண்டாவது யாரேனும் தனக்கு மிகவும் பிடித்த ஒருவர் தன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லும் பொழுது, இந்த இரண்டு நேரங்களிலும் தான் ஒரு மனிதனினுடைய மனநிலை நிச்சயமாக மாறிவிடுகின்றது. அதனால் இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு, வாழ்க்கை யாரை கொடுத்தாலும் யாரை எடுத்தாலும் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதும் போல சந்தோஷம் என்பது உனக்குள் தான் இருக்கிறது.
அதனால் வெளியில் எங்கும் தேடி அலையாமல் உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை என் பிள்ளை நீ மீண்டும் வெளிக்கொண்டு வர முயற்சி செய்ய போகின்ற நேரம் வந்துவிட்டது. போதும், நீ முடங்கி கிடந்தது எல்லாம் போதும். இதுதான் வாழ்க்கை என்று மற்றவர்கள் எல்லாம் உன்னை ஏமாற்றியதும் போதும். என் குழந்தையே, நிச்சயமாக இனிமேல் உன் வெற்றியை நீ உறுதி செய்ய போகிறாய். பணத்தை பார்த்து கொடு, ஆனால் உணவை மட்டும் பார்க்காமல் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அடுத்தவர்களின் பசியை உன்னால் பார்க்கவோ அறியவோ ஒருபோதும் முடியாது. அடுத்தவனின் பசி என்னவென்று ஒரு பொழுதும் உனக்கு தெரிய போவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்ற விஷயங்கள் புதிது புதிதாகத்தான் இருக்கின்றது. தூங்கும் பொழுது மட்டும்தான் மனிதன் மனிதனாக இருக்கின்றான். பொழுது விடிந்ததும் ஆயிரம் வேடங்களை சூட வேண்டிய நேரம் வந்துவிட்டது போலத்தான் ஒரு உணர்வு வந்துவிடுகின்றது. என் குழந்தையே, எல்லோருக்கும் இதுதான் பொதுவானது. என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் என்பதே உன் மனதை தேவையில்லாத பல சிந்தனைகளுக்குள் கொண்டு சென்று விடுகின்றது. எதற்கும் கலங்காதே. யாரும் எந்த ஒரு விஷயத்திலும் இருந்தும் சட்டென்று முழுதாக மீண்டு விடுவது கிடையாது. எல்லா விஷயங்களையும் எல்லோருமே இங்கு சமாளித்து கொண்டிருக்கின்றார்கள், அவ்வளவுதான். அதனால் இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள எப்பொழுதும் நீ சரியாக இருந்து கொண்டிருந்தால் அது போதும். வேறு எதுவும் இங்கு தேவையில்லை என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமை அதிகமாக தேவைப்படுகிறது. ஏற்கனவே ஓர் விஷயத்தில் நீ பாதி கிணறை தாண்டி நின்று கொண்டிருக்கின்றாய். அந்த விஷயம் உனக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கப் போகிறது. அதனால் உனக்கான விஷயங்களை நீ தொடங்க ஆரம்பித்து விடு என்று உன் அப்பன் உனக்கு இன்று நல்வாக்கு சொல்கின்றேன். நீ அந்த விஷயத்தை இன்று நம்பிக்கையோடு எடுத்து வைத்தாயானால் உன்னுடைய வெற்றி உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
தேடப்படாத இடத்தில் தேடி தேடிச் சென்று உறவாட வேண்டும் என்று நினைப்பதை விட எதுவும் தேவையில்லை என்று ஒதுங்கிச் செல்வதுதான் உனக்கு சிறப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. திறமையின் மூலம் புகழை பெறலாம். ஆனால் ஒழுக்கத்தின் மூலமே ஒரு மனிதன் சிறந்த மனிதன் என்ற அடையாளத்தை பெற முடியும் என்பதனை மறக்காதே. அதனால் எப்பொழுதுமே ஒழுக்கமுடைய குழந்தையாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, மற்றவர்களுக்காக அல்ல, உனக்காகவாவது நீ நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் யாரையும் எப்பொழுதும் குறை சொல்லாதே. நல்லவர்கள் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறார்கள். கெட்ட மனிதர்கள் உனக்கு அனுபவத்தை கொடுக்கிறார்கள். மோசமான மனிதர்கள் உனக்கு பாடத்தை கொடுக்கிறார்கள். சிறந்த மனிதர்கள் உனக்கு பல நினைவுகளை கொடுக்கிறார்கள். இவ்வளவுதான் வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒரு மனிதனினுடைய புத்தியானது இரண்டே விதமாகத்தான் செயல்படுகின்றது. எப்படி தெரியுமா? தேவை என்றால் தேன் போன்று ஒருவரிடத்தில் பேசுவார்கள். அதே நபர் தேவையில்லை என்றால் அவரிடம் தேள் போன்று கொட்டி பேசுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு உரிமை உண்டு என்று பேசினாலும் ஒரு சில நேரங்களில் நம்மை யாரோ போல சில மனிதர்கள் நடத்தி விடுகிறார்கள். இவர்கள் நடத்துகின்ற இந்த போக்கு உனக்கு மிகுந்த வேதனைகளை கொடுத்து விடுகின்றது. என்ன இது, நம்மை சுற்றி என்ன நடக்கின்றது, எதனால் இவர்கள் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்று உனக்குள் தோன்றுகின்ற இந்த எண்ணம் உன்னை பாடாய்படுத்தி எடுத்து விடுகின்றது. உன் மனதே உன்னிடத்தில் பல கேள்விகளை கேட்டு விடுகின்றது. என் குழந்தையை, மனிதனினுடைய இயற்கையான குணத்தை மாற்ற முயற்சி செய்யாமல் உன்னுடைய குணத்தை நல்லபடியாக நீ மாற்றிக்கொண்டு எந்த விஷயத்திலும் வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்து விட்டாயானால் இந்த வாழ்க்கை உன்னை சரியாக அழைத்துச் சென்றுவிடும். உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர உனக்கு கொடுத்துவிடும் என்பதனை மறக்காதே. வாழ்க்கை என்பது ஒரு அழகான பாட புத்தகம். ஆனால் அதை முன்கூட்டியே உன்னால் வாசித்து விட முடியாது. தினம் ஒரு பக்கம், தினம் தினம் ஒரு பாடம் மிக நேர்த்தியாக அது உனக்கு சொல்லிக் கொடுக்கும். அனுபவங்களை எல்லாம் உனக்கு சரியாக கற்றுக் கொடுக்கும். இதுதான் வாழ்க்கை பாடம். அதனால் எப்பொழுதுமே நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு சரியானபடி உன் வெற்றியில் பயணம் செய்து கொண்டே இரு.
நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் பலிக்கும் என்பது உன் அப்பன் நான் கொடுக்கின்ற வாக்கு. நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பாக இந்த வாழ்க்கையில் எல்லாமும் மாறும் என்பது நான் சொல்கின்ற சத்தியம். அதனால் கந்தன் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையாக மாறப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. அத்தனையும் உன்னை நிச்சயமாக மாற்றி நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான ஒரு இலக்கை நோக்கி அழைத்து கொண்டு வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எந்த நேரத்திலும் உனக்கு நீ கேட்டது அத்தனையும் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் சொன்ன வார்த்தை உன் வாழ்க்கையாக மாறும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.